அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு இனிப்பான செய்தி என்னன்னா, பட்டுப்பூச்சி வளர்ப்பவராக இருக்கட்டும், பட்டுப்பூச்சி வளர்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருக்கட்டும், அனைவருக்குமே இது ஒரு இனிப்பான செய்தியை தான் அமையும். என்னவென்றால், தமிழகத்தில் ஒவ்வொரு வருடமும் வருடத்திற்கு ஒரு முறை பட்ஜெட் தாக்கலானது நடைபெறும். இந்த பட்ஜெட் தாக்கலில் ஒவ்வொரு துறைக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியானது ஒதுக்கீடு செய்யப்படும். அதன் அடிப்படையில் பட்டுப்பூச்சி வளர்ப்பவர்களுக்கு பட்டுப்பூச்சி வளர்ப்பு மற்றும் கைவினைப் பொருட்கள் மானிய கோரிக்கை என்ற கான்செப்ட் மூலியமாக நம்ம தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவியேற்று 3 ஆண்டுகள் ஆன நிலையில் தலை சிறந்த 3 ஆண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு என்ற கான்செப்ட் மூலியமாக பட்டுப்பூச்சி வளர்ப்பவர்களுக்கு அதிகபட்சியான நிதி ஒதுக்கீடு செய்திருக்காங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுறதாலையும் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுறதாலையும் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஜாப் இப்போ அலாட்மெண்ட் கொடுக்குறாங்களே நோட்டிஃபிகேஷன், அது எல்லாமே இந்த சேனலில் வீடியோவை மேக் பண்ணி போட போகிறோம். நீங்கள் வந்து ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், காலேஜ் அட்மிஷனை பற்றின அனைத்து இன்ஃபர்மேஷனும் உடனுக்குடனே இந்த சேனலில் போடப்படும். அதே போல் விவசாயம் சார்ந்த, தொழில்துறை சார்ந்த கவர்மெண்ட் வழங்குகிற அனைத்து நோட்டிஃபிகேஷன்களையும் இந்த சேனல்லையே போடப்படும். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பெனிஃபிட்டாக தான் அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷன் என்னென்னா, பட்டு வளர்ச்சி மற்றும் கைவினைப் பொருட்கள் மானிய கோரிக்கை என்ற கான்செப்ட் மூலயமாக நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது மாநில அளவில் சிறந்த 3 தானியங்கி பட்டு நூற்பாளர்கள் மற்றும் சிறந்த 3 பலமுனை பட்டு நூற்பாளர்களுக்கு ரூபாய் 4,50,000 ரொக்க பரிசுகள் வழங்கப்படும் என்றும், 2024-25 ஆண்டில் தரமான பட்டு நூல் உற்பத்தியினை ஊக்குவிக்கும் வகையில் அரசு அண்ணா பட்டு பரிமாற்றத்தில் அதிக அளவு பட்டு வர்த்தகம் செய்யும் சிறந்த 3 தானியங்கி பட்டு நூற்பாளர்கள் மற்றும் இரண்டாவது சிறந்த 3 பலன்முனை பட்டு நூற்பாளர்களுக்கு மாநில அளவில் முதல் பரிசாக 1,00,000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 50,000 ரூபாய் என ரொக்கம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இரண்டாவது கான்செப்ட் என்னன்னா, மாநில அளவில் சிறந்த 3 விதைக்கூடு உற்பத்தியாளர்களுக்கு ரூபாய் 2,25,000 ரொக்க பரிசுகள் வழங்கப்படும் என்றும், 2024-25 ஆண்டில் தரமான நோயற்ற பட்டு விதைக்கூடுகளை உற்பத்தி செய்து அரசு வித்தகங்களுக்கு வழங்கப்படும் உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அளவில் முதல் பரிசாக 1,00,000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 50,000 ரூபாயும் என ரொக்கம் வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியிருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவில் சிறந்த 3 பட்டு விவசாயிகளுக்கு ரூபாய் 2,25,000 ரொக்க பரிசுகள் வழங்கப்படும் என்றும், 2024-25 ஆண்டில் மாநில அளவில் சிறந்த 3 பட்டு விவசாயிகளுக்கு அதே போல் முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசாக 75,000 ரூபாய், மூன்றாவது பரிசாக 50,000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்றும், வெண்பட்டு கூடு உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை ஊக்குவிக்க முன்னெடுப்பு வந்து இது செஞ்சிருக்கிறதாகவும் அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதே போல் வந்து ரூபாய் 3,45,00,000 மதிப்பீட்டில் மாநிலத்தில் பட்டு நூற்பு பிரிவினை மேம்படுத்தும் விதமாக கூடுதலாக 4 பட்டு நூற்பு அலகுகள் நிறுவிட மாநில அரசு நிதியாக ரூபாய் 86,10,000 வழங்கப்படும். 4 மோட்டார் பொருத்திய சர்க்கா பட்டு நூற்பு அலகுகள் நிறுவப்படும். 5 பலமுனை பட்டு நூற்பு அலகுகள் நிறுவப்படும். 2 தானியங்கி பட்டு நூற்பு அலகுகள் நிறுவப்படும். 2 கட்டேஜ் பேஷின் பட்டு நூற்பு அலகுகள் மேம்படுத்தப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதே போல் வந்து ரூபாய் 1,64,00,000 மதிப்பீட்டில் பட்டுப்புழு வளர்ப்பு குறித்த தொழில்நுட்ப பயிற்சி 2350 பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்றும், புதிதாக பட்டு தொழிலில் ஈடுபடும் பட்டு விவசாயிகளுக்கு மல்பெரி தோட்ட பராமரிப்பு மற்றும் பட்டுப்புழு வளர்ப்பு தொழில்நுட்பங்களை குறித்து பயிற்சியும் வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரூபாய் 1,38,00,000 மதிப்பீட்டில் பட்டுப்புழு வளர்ப்பு நோய் தடுப்பு மருந்து பொருட்கள் மற்றும் பவர் டீலர் வழங்கப்படும் என்றும், பட்டுப்புழு வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள 2350 பட்டு விவசாயிகளுக்கு ரூபாய் 50,63,000 மதிப்பீட்டில் பட்டுப்புழு வளர்ப்பு நோய் தடுப்பு மருந்து பொருட்களும், 250 முன்னோடி பட்டு விவசாயிகளுக்கு 87,50,000 மதிப்பீட்டில் பவர் டீலர் கொள்முதல் செய்து வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதே போல் வந்து ரூபாய் 6,80,63,000 மதிப்பீட்டில் நவீன பட்டுப்புழு வளர்ப்பு தளவாட்டங்கள் மற்றும் பண்ணை உபகரணங்கள் வழங்கப்படும் என்றும், பட்டுக்கூடுகளின் தரம் மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்க 2350 பட்டு விவசாயிகளுக்கு இது வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்காங்க. இந்த உபகரணத்தை வந்து 2350 பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்காங்க. அதே போல் தரமான பட்டுக்கூடு உற்பத்தியினை ஊக்குவிக்க 2350 பட்டு விவசாயிகளுக்கு தனி பட்டுப்புழு வளர்ப்பு மனை அமைக்க ரூபாய் 24,73,00,000 உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பட்டு விவசாயிகளுக்காக அறிவிக்கப்பட்டது. அதாவது நீங்கள் பட்டு விவசாய இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் பட்டுப்பூச்சி வளர்க்கறதுக்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கான பயிற்சியை அளித்து அதற்கான இயந்திரங்களும் கொடுத்து அதை எப்படி வந்து நீங்கள் பராமரிக்கணும், அதற்கான மருந்து பொருட்கள் அனைத்துமே வந்து தமிழக அரசு தருவதாகவும் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பட்டுப்புழு வளர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அல்லது வளர்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லீகல் சம்மந்தப்பட்ட, அதாவது லா சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே வந்து என்னுடைய இன்னொரு சேனலுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே லா காலேஜ் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அல்லது அடிப்படை உரிமைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் அந்த சேனல்லே போடப்பட்டிருக்கு. அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க. Thank you, keep supporting. அனைவருக்கும் வணக்கம்.